இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, பன்னெண்டாம் வகுப்பு தமிழில் நம்மளுக்கு இருக்கிற முதல் இயல், அதாவது உயிரினும் ஓம்பப்படும் அப்படிங்கிற அந்த இயலில் இருக்கிற ஒரு முக்கியமான உரைநடை உலகம் அப்படின்னு சொல்லலாம். அந்த பாடப்பகுதி இது. ஸோ நமது மொழியின் அடையாளங்களை மீட்டவர். ஸோ இந்த தலைப்புலேருந்து நம்மளுக்கு என்ன தெரியுது? யாரோ ஒருத்தவங்களுடைய ஒரு வாழ்க்கை வரலாற்று, அவர் என்னென்ன ஆய்வுகளை மேற்கொண்டிருக்கிறாரு, நம்மளுடைய தமிழுடைய மொழியுடைய அடையாளத்தை நம்மளுக்கு என்ன எடுத்து சொல்லியிருக்கிறாரு அப்படிங்கிறது தான் இங்கே தெரியுது. நம்மளுடைய தமிழ் மொழியோடைய அடையாளத்தை மீட்டு கொடுத்தவர் அப்படிங்கிறவர் யார் அப்படிங்கிறது தான் இந்த கதை. அதாவது இந்த உரைநடையை முழுக்க நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா பார்க்க போகிறோம். வாங்க நம்ம எந்த ஒரு நேர தாமதமின்றி நம்மளுடைய காணொலிக்குள்ளே போகலாம். ஸோ நுழையும் முன் பகுதி நுழையும் முன் பகுதி இந்த கதை எதை சம்மந்தப்பட்டது, எதை சார்ந்து இந்த கதை இருக்குது, அதாவது கதை அப்படிங்கிறத விட இந்த உரைநடை உலகமானது எதை சார்ந்து செயல்படுது அப்படிங்கிறத பற்றி, எதை சார்ந்து இருக்குது, எதை பற்றிய ஒரு கட்டுரை வடிவம் மாதிரி இது இருக்குது அப்படிங்கிறது தான் இங்கே பார்க்க போகிறோம். ஸோ தொன்மையான தமிழ் மொழி, தொன்மை அப்படின்னா பழமையான அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். தோன்றிய காலம் தொட்டு மக்களாலும் அறிஞர்களாலும் சிறப்பிட்டு சிறப்பிக்கப்பட்டு வருகிறது. ஸோ தோன்றிய காலத்துல இருந்தே, அது என்னைக்கு உருவானுச்சோ அன்னையிலேருந்தே மக்களாலையும் அறிஞர்களாலும் என்ன பண்ணப்பட்டது அப்படின்னா சிறப்பிச்சு வந்துட்டு இருக்கிற ஒரு மொழி. இலக்கண இலக்கிய நூல்களாலும் அவற்றுக்கான உரைகளாலும் உரைகளும் நூல்களும் அவற்றுக்கான உரைகளும் தமிழின் மேன்மையை உயர்த்தின. அதே மாதிரி ஒவ்வொரு மொழியுடைய இலக்கிய நூலும் சரி, இலக்கணம் அந்த இலக்கிய நூலோட இலக்கணம் குறித்து ஒவ்வொரு உரைகளும் சரி, அதை குறித்து எழுதுகிறவங்க அந்த தமிழுடைய மேன்மையை என்ன பண்ணுது அப்படின்னா உயர்த்துது அப்படின்னு சொல்லலாம். அதோடைய பெருமையை இன்னும் கொஞ்சம் அதிகப்படுத்துது அப்படிங்கிறத சொல்கிறாங்க. பிற்காலத்தில் ஆய்வாளர்கள் பலர் தமிழின் பன்முகத்தன்மையை எடுத்துரைக்கும் ஆய்வுகளை வெளியிட்டனர். ஸோ அதே மாதிரி ஆய்வாளர்கள் எல்லாருமே என்ன பண்ண ஆரம்பித்தாங்க அப்படின்னா தமிழுடைய பன்முக திறமைகளை எடுத்து சொல்ல ஆரம்பித்தாங்க. ஸோ எடுத்து சொல்ல ஆரம்பிக்கும் பொழுது ஏதாவது ஒரு ஆதாரம் காமிக்கணும்ல. ஸோ அந்த மாதிரி தான் பல கல்வெட்டுகளும் ஆராய்ஞ்சி தமிழுடைய பெருமையை என்னப்படுத்தினாங்க அப்படின்னா செழுமைப்படுத்தினாங்க. அப்படிப்பட்ட ஆய்வாளர்களில் ஒருத்தர் தான் மயிலை சீனி வெங்கடசாமி அவர்கள். தமிழ் மொழியுடைய பன்முக ஆற்றலை புலப்படுத்தியுள்ளார். தமிழ் மொழியின் பெரும் பரப்பு இவர் தம் ஆய்வுகள் வழி வெளிப்படுத்துகிறது. ஸோ தமிழ் மொழி எவ்வளோ அதிகமானது, எவ்வளோ பரந்த ஒரு வேலியுடையது அப்படிங்கிறத பற்றி இவரோட ஆய்வுகள் வழியாக அவர் என்ன பண்ணுறாரு அப்படின்னா சொல்லியிருக்கிறாரு. ஸோ ஒவ்வொரு தேசிய இனமும், தேசிய இனம் அப்படிங்கிற சொல்கிறது என்ன அப்படின்னா ஒரு தேசியத்தில் இருக்கிற மொழியை தான் இங்கே இனம் அப்படிங்கிற ஒரு வார்த்தை மூலயமா சொல்லியிருக்கிறாங்க. தன்னுடைய கடந்த கால வரலாற்றை அறிந்திருந்தால் மட்டுமே எதிர்கால இலக்குகளை அடைய முடியும். அதாவது ஒவ்வொரு தேசிய அந்த தேசியத்தில் இருக்கிற ஒவ்வொருத்தவங்களுக்கும் அவங்களுடைய கடந்த கால வரலாற்று, இங்கே கடந்த கால வரலாற்று வரலாற்று அப்படிங்கப்போ நம்மளுடைய மொழி அப்படிங்கிறது ஒன் ஒரு காலகட்டத்தில் தோன்றியிருக்கும். அந்த மொழி அப்படிங்கிறது உருவம் பெற்றிருக்கும். அந்த உருவம் அப்படிங்கிறது பரிணாம வளர்ச்சி பெற்றிருக்கும். ஸோ அந்த மாதிரி ஒவ்வொரு டெவலப்மெண்ட் அப்படிங்கிறது, வளர்ச்சி அப்படிங்கிறது ஏற்பட்டு தான் ஒரு மொழி அப்படிங்கிறது இன்ன வரைக்கும் இருக்குது. அப்போ முதல் முதல்ல அந்த மொழி எப்படி இருந்தது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சால் மட்டுமே தான் அடுத்து நம்மளால் இந்த எதிர்காலத்தை நோக்கி போகும் பொழுது நம்மளை அதை சார்ந்து எழுத முடியும், பேச முடியும், படிக்க முடியும். அது எல்லாமே இருக்குது அப்படிங்கிறத என்ன பண்ணுறாங்க அப்படின்னா இங்கே சொல்லியிருக்காங்க. எதிர்கால இலக்குகளை அடைய முடியும். இப்போ நான் நம்ம ஒரு புத்தகத்தை எழுதணும்னா நம்ம பழங்காலத்தில் எப்படி கையாண்டிருக்காங்க, பல இலக்கியங்கள் இலக்கணங்கள் எல்லாமே தெரிஞ்சால் மட்டுமே தான் நம்மளால் என்ன பண்ண முடியும், நம்மளுடைய எதிர்கால இலக்குகளை அடைய முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. அத்தகைய இலக்கண வ வரலாற்றை இலக்கியம், அப்படிப்பட்ட இல இன வரலாற்று அப்படிங்கிறது எதை வச்சு சொல்கிறாங்க அப்படின்னா பல இலக்கியங்கள், எவ்வளோ பழமையான இலக்கியங்கள், எவ்வளோ தொன்மை வாய்ந்த இலக்கியங்கள், எப்படி அந்த இலக்கண இலக்கியங்கள் கையாளப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் தொல்லியல், கல்வெட்டு, தொல்லியல் அப்படின்னா அந்த பண் பழமை சார்ந்தது. ஸோ ஆர்கியாலஜிஸ்ட் அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, ஸோ அவங்களாம் என்ன பண்ணுவாங்க, பல ஆதாரங்கள், கல்வெட்டு போன்ற ஆதாரங்களில் தமிழ்மொழி எழுதியிருக்கு, இந்த அச்சு பதிஞ்சிருக்கு அப்படிங்கிறத வச்சு என்ன பண்ணுறாங்க அப்படின்னா சொல்கிறாங்க. கல்வெட்டு, அதோடைய பண்பாடு ஆகிய அடிப்படையில் தேடி தொகுத்து எழுதிய ஆளுமையில் முக்கியமானவர் யார் அப்படின்னா மயிலை சீனி வெங்கடசாமி அப்படிங்கிறவர். அவர் அதை எழுதியிருக்காரு. ஒரு இதழாசிரியராக தன்னுடைய வாழ்க்கையை தொடங்கிய அவர் பள்ளி ஆசிரியராக பணியாற்றிட்டு இருக்கும்போதே, வேலை செஞ்சுட்டு இருக்கும்போதே தன்னுடைய புத்தகங்களே, எழுதி முடித்த புத்தகங்களே தமிழர் தம் பழம்பெருமை உணரும் உதவும் புதையல்களாக விளங்குகின்றன. அப்படி அவர் எழுதியிருந்த அந்த புத்தகங்களே இன்னைக்கு தமிழர்கள் அவங்களுடைய பழங்காலத்து பெருமைகளை உணர உதவுற ஒரு புதையலாக இருக்குது அப்படிங்கிறத சொல்கிறாங்க. ஸோ அடுத்த பகுதியில் இதனுடைய அடுத்த பாகத்தை பார்க்கலாம். நன்றி.